இந்த கேஸை வந்து மும்முரமாக எடுத்துட்டு போறாங்க. முதல் நாள்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ வரையுமே வந்து நிறைய இடத்துல தோண்டப்பட்டிருக்கு. நிறைய இடத்துல பல எலும்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஐடி கார்டு, அப்புறம் வந்து சில ஆபரணங்கள்லாம் நிறைய கிடைச்சிருக்கு. ஏழு இடத்துல தோன்றப்பட்டிருக்கு, இன்னும் தோண்டிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா இப்போ அந்த தோண்டப்பட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா தர்மஸ்தலா அப்படின்ற இடம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சில் கிளைமேட்டாக இருக்கும். அங்கே எப்பவுமே மழை அதிகமாக பெய்யும், வெள்ளம் வரும். ஸோ வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி புதைக்கப்பட்ட சில பாடிஸ் எல்லாமே வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிருக்கும் அப்படின்ற மாதிரி நிறையா இருக்கும். அந்த இடத்துல கன்ஃபியூஷன் இருக்கும். ஏன்னா வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் டீம் அதை இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறப்போ அதில் எவ்வளோ கஷ்டம் இருக்கும் அப்படின்றது நம்ம நிறைய படங்களில் பார்த்து தெரிஞ்சிருப்போம். நானும் வந்து படங்கள் பார்த்து தான் நான் தெரிஞ்சிருக்கிறேன். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்ல போனால் இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ முதல் பாயிண்ட் என்னன்னா, நம்ம போன வாரம் போட்ட வீடியோவில் நம்ம வீடியோ டெலீட் ஆகலை. அது வரையும் ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா வந்து தர்மஸ்தலா பற்றி பேசுகிறவங்களுடைய வீடியோ எல்லாமே யூடியூப்ல வந்து அவங்களே வந்து ஸ்ட்ரைக் கொடுத்து அதை டெலீட் பண்ண வச்சிருக்காங்க. எட்டாயிரம் யூடியூப் வீடியோக்கள் வந்து டெலீட் பண்ணப்பட்டிருக்கு. அதுல வந்து நிறைய பெரிய பெரிய யூடியூப் சேனல்ஸும் இருந்திருக்கு. தப்பி தவறி நம்ம வீடியோவும் டெலீட் ஆகும்னு நான் நினைச்சேன். ஏன்னா முதல் முதலே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதுதான் நம்மளுக்கு கொஞ்சம் வியூஸ் போயிட்டு இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கிறப்ப ஸோ அந்த வீடியோ டெலீட் ஆகிடும்னு நினைச்சேன். ஆனால் வந்து டெலீட் ஆகலை. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, ஹைகோர்ட் உத்தரவு கொடுத்துட்டாங்க. அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடி எட்டாயிரம் டெலீட் பண்ணப்பட்டது. இப்போ வந்து நீங்க வந்து யூடியூப்ல சோசியல் மீடியால வந்து தர்மஸ்தலா பத்தி பகிரலாம், ஆனா வந்து கரெக்டான இன்ஃபர்மேஷனா பகிருங்க. ஏதாவது தேவையில்லாத விஷயங்கள் எதையும் நீங்களா ஏதாவது யோசிச்சு அதை பத்தி எதுவும் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஹைகோர்ட் உத்தரவு போட்டுருச்சு.